ஹலோ மக்களே, வணக்கம். Welcome back to the channel. So இன்றைக்கி வந்துட்டு என்ன ஒரு டிப் அப்படின்னு பார்க்க போகிறோம் அப்படின்னா, நிறைய இந்த சீசனில் பார்த்துட்டிங்க அப்படின்னா நமக்கு வந்துட்டு நிறைய பூக்கள் வந்து பூக்கும் இல்லையா? ஸோ இந்த சம்மருக்கு வரக்கூடிய காய்கறிகள் வந்து நம்ம வைக்கிறோம் அப்படின்னாலுமே நிறைய பூக்கள் பூக்கும், காய்கள் வந்து உங்களுக்கு வந்து பிஞ்சு பிடிக்கிறது வந்து ரொம்ப டிலே ஆகுற மாதிரி இருக்கும். ஸோ அதாவது ஒரு 10 பூ பூக்குது அப்படின்னா 10 காய் வர வேண்டிய இடத்துல ஒரு 3லேருந்து ஒரு 5 பிஞ்சு அப்படி தான் வந்து பிடிக்கும். அதே மீறி அது பிஞ்சு பிடிச்சிது அப்படின்னா அது வந்து வெம்பி போகிற பிரச்சனை அப்படின்றது வரும் இல்லையா? ஸோ இந்த மாதிரி இதில் உங்களுக்கு பார்த்தா தெரியும், சின்ன பிஞ்சு, இது வந்து வெள்ளரி பிஞ்சு இல்லையா? ஸோ இது வந்துட்டு ஸோ இந்த இடம் பார்த்திங்கன்னா தெரியும், மஞ்சள் கலரில் அப்படியே வந்து பிஞ்சே வந்துட்டு மஞ்சள் கலரில் ஆகி ஸோ இது வந்து விழுந்துடும். ஸோ இது எதனால் அப்படின்னு பார்த்தோம்னா, ஒன்று வந்துட்டு வெயில் ஜாஸ்தி இருக்கிறதுனால, இன்னொன்று வந்துட்டு அந்த அதுக்கு தேவையான சத்துக்கள் வந்து பத்தாதனால. ஸோ அது மட்டும் இல்லாமல் இப்போ வந்துட்டு அட் அ டைமில் இந்த செடியோட கெப்பாசிட்டி பார்த்துட்டிங்கன்னா அட் அ டைமில் ஒரு 5 காய் பிடிக்கிறதுக்கு கெப்பாசிட்டி இருக்குது, அதுக்கான சத்துக்கள் வந்து போதுமானதாக இருக்குது அப்படின்னும் பட்சத்தில் ஒரு 10 பிஞ்சு வைக்கிது அப்படின்னா அதில் 5 பிஞ்சு வந்து வெம்பி தான் போகும். ஸோ இங்கேயும் வந்துட்டு கொஞ்சம் ஒரு மாதிரி டல்லாக இருக்க மாதிரி இருக்குது. ஏன் அப்படின்னா அதுக்கு வந்து சத்து பற்றாக்குறையாக இருக்கும். இப்போ 10 பிஞ்சு காயாக மாறுது அப்படின்னா அதுக்கு எவ்வளோ சத்துக்கள் தேவைப்படும். ஸோ அந்த சத்துக்கள் வந்து பத்தாதனால அந்த மாதிரியான பிரச்சனைகள் வந்து இருக்கும். ஸோ இதுக்கு வந்துட்டு என்ன பண்ணும், இன்னும் ஒன்று என்ன பிரச்சனை அப்படின்னா, நம்ம வந்து தண்ணி ஓவர் வாட்டரிங் பண்ணுறோம் அப்படின்னாலுமே அந்த பிரச்சனை வந்து வரும். ஸோ வந்துட்டு இந்த ஃபஸ்ட்டு இது வந்து பூக்கள் வந்து உங்களுக்கு வந்து பிஞ்சு வந்து வெம்பி போகுது, பிஞ்சு வந்து பிடிக்க மாட்டேங்குது அப்படின்னு பட்சத்தில் அந்த பேக்கில் நீங்கள் வந்து தண்ணி ஈரப்பதம் வந்து அது எப்படி இருக்குது அப்படின்றத வந்து ஃபஸ்ட்டு செக் பண்ணிக்கோங்க. ஸோ நீங்கள் வந்துட்டு கரெக்டாக தான் தண்ணி ஊற்றிட்டுருக்கேன், ரொம்ப ஒன்றும் சொத சொதன்னு இல்லை, கரெக்டாக நம்ம ஊற்றுற தண்ணி வந்து தேங்காமல் கீழே ட்ரெயின் ஆயிடுது அந்த மாதிரியான ஃபஸ்ட்டு அந்த பாயிண்ட் வந்து நல்லா செக் பண்ணி பாருங்கள். ஸோ இன்கேஸ் வந்து நீங்கள் தண்ணியெல்லாம் ஓவராக ஊற்றல, கரெக்டாக தான் அந்த செடிக்கு தேவையான அளவுக்கு அந்த மண்ணில் எவ்வளோ ஈரப்பதம் இருக்கணுமோ அவ்வளோ ஈரப்பதம் இருக்குது, பெருசாக வந்து தண்ணியெல்லாம் ஒன்றும் சொத சொதன்னு இல்லை அப்படி இருக்குது அப்படின்னா ஸோ அது பிரச்சனை இல்லை. ஸோ அடுத்தது வந்துட்டு ஃபர்டிலைஸ் பண்ணணும். இன்கேஸ் வந்துட்டு இந்த கொடி வச்சு ஒரு மாதத்துக்கு மேலே ஆயிடுச்சு அப்படின்னா நீங்கள் இப்போ விதை போட்டிங்க அப்படின்னா ஒரு 5லேருந்து ஒரு 10 நாளுக்குள்ளே வந்துட்டு இதாகிரும், முளைச்சி வந்துடும் இல்லையா? இதை வந்துட்டு நீங்கள் மாற்றி வச்சாலும் சரி, இல்லை அதே பேக்கில் போட்டு நீங்கள் வளர்க்குறீங்க அப்படின்னாலும் பிரச்சனை இல்லை. இன்கேஸ் நீங்கள் வந்து மாற்றி வைக்கிறீங்க, மாற்றி வச்சு ஒரு 1 மந்த் வரைக்கும் அதே பேக்கில் வளர்ந்துச்சு அப்படிங்கும்போது அடுத்த ஒரு 1 மந்த்க்கு அப்புறமா நீங்கள் வந்து கொஞ்சமாக அந்த ஃபர்டிலைசர் அப்படின்றது கொடுக்கணும். இப்போ வந்துட்டு நீங்கள் வந்து ஒரு மார்ச் 10 அந்த மாதிரி நீங்கள் மாற்றி வைக்கிறீங்க அப்படிங்கும்போது இந்த ஏப்ரல் 10 ஆயிடுச்சா, 1 மந்த் போயிடுச்சா, ஸோ அதுக்கப்புறமா வரக்கூடிய வாரத்தில் நீங்கள் வந்து கொஞ்சமாக அந்த ஃபர்டிலைசர் அப்படின்றது கொடுக்கணும். ஸோ அடுத்தது ஃபர்டிலைசர் நீங்கள் கொடுத்துட்டீங்க, ரொம்ப வெயிலும் சப்போஸ் வெயில்னால தான் அப்படி ஜாஸ்தியாக இருக்குது அப்படின்னு பட்சத்தில் நீங்கள் வந்து கொஞ்சமாக அதோட இடத்த வந்து மாற்றி வச்சு பார்க்கலாம். இல்லைன்னா இதுக்கு மேலே வந்துட்டு ஷேட் நெட் இருந்துச்சுன்னா ஷேட் நெட், அப்படி இல்லைன்னா நீங்கள் வந்து இந்த சாரி அதெல்லாம் இருக்கும் இல்லையா, ஸோ அந்த மாதிரியான அதை மறைக்க அதோட வெயிலோட தாக்கத்தை வந்து. ஸோ இன்னொரு விஷயம் என்ன ஆகும் அப்படின்னா, இப்போ வந்துட்டு செடி வந்து அதுக்கான வளர்ச்சி அடையலை அப்படிங்கும்போது, ஸோ இந்த கொடி பார்த்துட்டிங்கன்னா ஒரு 2லேருந்து 2.5 அடி வரைக்கும் இருக்கும் அப்படின்னா, ஸோ அதில் வந்து பிஞ்சுக்கள் போடுது அப்படின்னா ஓகே. ஸோ இன்கேஸ் வந்துட்டு இந்த சின்ன கொடி தான் வந்து ஒரு அடி கூட வளர்ந்துருக்காது, அதில் வந்து பிஞ்சு போட்டாலுமே காய்கள் வச்சாலுமே ஸோ அதுவும் வந்துட்டு உங்களுக்கு வெம்பி போகிற பிரச்சனைகள் வரும். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் வந்துட்டு ரொம்ப வெயிலாக இருக்குது அப்படின்னு பட்சத்தில் என்ன பண்ணலாம் அப்படின்னா, அதை மறைக்கிற மாதிரி ஏதாவது துணியோ சின்ன துணியாக அந்த வேஸ்ட்டு துணியாக இருந்தால் கூட பரவாயில்ல. ஸோ இது வந்துட்டு ஸோ இந்த இடம் பார்த்துட்டிங்கன்னா வெறும் தார்பால் மட்டும், தார்பால்னு இருக்குல்ல, ஸோ அதை மட்டும் போட்டு மறைச்சிருக்கிறது. ஸோ இது கீழே வந்துட்டு மல்லிப்பூ செடி இருக்குது. ஸோ அது வந்துட்டு இப்போது நிறைய மொட்டுகள் வச்ச மாதிரி தெரியுது எனக்கு. ஸோ இது வந்து ரொம்ப வெயிலாக இருந்தாலுமே ஸோ இந்த ஒரு செடி வந்துட்டு ஃபுல்லாமே கரிஞ்சு போச்சு ரொம்ப வெயில் அப்படின்றனால. ஸோ இது வந்துட்டு இந்த மாதிரி ஏதாவது வேஸ்ட்டு துணியோ சாரீஸு அந்த மாதிரியான விஷயங்கள் வந்து நீங்கள் ஷேர் நெட் அந்த மாதிரி போட்டு நீங்கள் வந்து அந்த வெயிலோட தாக்கத்தை வந்து கொஞ்சம் கம்மி பண்ணலாம். இல்லை இன்கேஸ் வந்துட்டு செடி ஓரளவுக்கு நல்லா வளர்ந்துருச்சு, நிறைய பிஞ்சுகள் வைக்கிது, நிறைய மொட்டுக்கள் அதாவது பெண் பூக்கள் வைக்கிது அப்படிங்கும்போது, ஸோ நீங்கள் அளவாக ஒரு 10 பிஞ்சை மட்டும் வளர விட்டுட்டு பேலன்ஸ் எல்லாமே வந்துட்டு நம்ம கிள்ளி விட்டுறணும். ஸோ அப்படி நம்ம கிள்ளி விடும்போது இப்போ வந்துட்டு கொஞ்சம் இப்போது கொஞ்சமாக இருக்கிற சத்து வந்து எல்லா செடிகளுக்கும் எல்லா காய்களுக்கும் போனாலும் பெருசாக வந்து க்ரோத் இருக்காது. ஸோ அளவாக ஒரு 10 காய்க்கு மட்டும் அதோட சத்துக்கள் எல்லாம் போகுதுன்னு வைங்களேன், ரொம்ப நல்லாவே அதுக்கான க்ரோத் இருக்கும். ஸோ ஒரு 10 காய் நம்ம வந்து பறித்தாலுமே நல்லா வந்து வெயிட்டோட நல்லா சைஸாக வந்து நம்ம பறிக்கலாம். ஸோ நீங்கள் வந்துட்டு இந்த டைமில் இல்லை புதுசாக நீங்கள் ஸ்டார்ட் பண்ணாலும் சரி, ஆல்ரெடி நீங்கள் கார்டன் வச்சுருந்தாலுமே நிறைய இந்த பிஞ்சு ஊற்றுற பிரச்சனைகள், பூ ஊற்றுற பிரச்சனைகள் இருக்கும். ஸோ அதுக்கான ரெமடி பார்த்துட்டிங்கன்னா இவ்வளோ சிம்பிளான ஸ்டெப்ஸ் தான். ஸோ ஒரு 5-6 ஸ்டெப்ஸ் மட்டும் கரெக்டாக ஃபாலோ பண்ணிட்டோம் அப்படின்னாலே சூப்பராக வந்து நம்ம காய்கள் எடுக்கலாம். அதாவது ஒரு செடி வச்சாலும் சரி, 10 செடிகள் வச்சாலும் சரி, இந்த ஸ்டெப்ஸ் ஃபாலோ பண்ணோம் அப்படின்னா நம்ம நல்லா ஈல்டு அப்படிங்கிறது எடுக்கலாம். ஸோ இந்த வீடியோ வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருக்கு அப்படின்னா லைக் பண்ணிக்கோங்க. Thank you.